Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வேட்டையாடு விளையாடு பார்ட் 2 தான் பார்க்க போறோம். அதாவது ஏற்கனவே நம்ம ஹண்டிங் கேம் பிளேவோட பார்ட் 1 போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, இந்த வீடியோட எண்ட் ஸ்கிரீன் லிங்க் இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா சிங்கத்தை வேட்டையாட போறோம், முதலையை வேட்டையாட போறோம், அடுத்ததா கங்காரு, காட்டெருமை முதற்கொண்டு எல்லாத்தையும் வேட்டையாட போறோம். ஸோ இன்னைக்கான வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வீடியோக்குள்ள போறது முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். டேய் பிராங்க்லினே, எதுக்கு அப்படி வேகமா போய்கிட்டு இருக்க? பக்கத்துல தான் அனிமல் இருக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. நீ போற வேகத்தை பார்த்தா உசாராயிரும் போல இருக்க. அதை பத்தியா எல்லாம் உசாராயி ஓட ஆரம்பிச்சிருச்சு. சரி உர்ரா உர்ரா, கூட்டமா அனிமலை பார்த்ததும் ஒரு ஆர்வ கோளரில் இறங்கிட்டேன். டப்புன்னு சவுண்டு கேட்டு எல்லாம் உசாராயிட்டானுங்க. கவலைப்படாத, இதுக்கு மேலே நான் ஓட மாட்டேன்டா, அப்படியே பொறுமையாக உக்காந்து நகுந்து நகுந்து போறேன்டா. எப்படி இந்த பக்கம் இன்னும் 1-2 பீஸாவது இருக்கும். அதான் ஒருத்த ஓடாம பாரு, மாட்டானுங்க, 2-3 பேர் இருக்கானுங்க. தம்பி என்னடா நேருக்கு நேரம் வர, அந்த வாங்கிக்கோ. விட்டுறாதடா பிராங்க்லினே, செம்ம அடி அடிச்சடா. அது என்னடா இந்த ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு? ஐயோ எல்லாம் உசாராயி ஓடுறானுங்கடா பிராங்க்லினே, விடாத விடாத, அடிபட்டுச்சுல அதை திரும்பவும் ஆடுறா, அப்பதான்டா சாவும். ஆஹா, கூட்டத்தில் எவனை சுட்டனே தெரியலடா, எல்லாம் ஒரே மாதிரியே ஓடிட்டு இருக்கானுங்க. யாரை சுடுறது? சரி எவனையாவது அடிப்போம். ஏண்டா பிராங்க்லினே, நீ சுட்ட இல்லை, அவனுக்கு கண்டிப்பா ரத்தம் தெரிக்கும்ல. என்னடா ரத்தத்தையே காணோம்? நல்லா பாடுறா, எங்க ரத்தம் இருக்குன்னு ரத்தத்தை ஃபாலோ பண்ணி போனா தான்டா அவனை கண்டுபிடிக்க முடியும். இதோ பாடுறா, இங்க ரத்தம் சிந்தி இருக்கு. பயபுல இதுவுல தான்டா ஓடி இருக்கான். சீக்கிரம் போடா, காட்டுக்குள்ள எங்கேயாவது போய் மறைஞ்சிட போறான். பார்த்துட்டுண்டா, அங்க அப்புறம் சின்சானு செத்து கிடக்குறான்டா. எப்படி மொத்தாட்டியே தர்மடியால கொடுத்து படுக்க போட்டிருக்கோம். வேற மாதிரி வேற மாதிரி பிராங்க்லினே, என்னடா இவன் கண்ணு பார்க்க இவ்வளவு கொடூரமா இருக்கு, கருப்பு காட்டெருமை போல இருக்கு, பயங்கரமா இருக்கான்டா. டேய் கொஞ்சம் அமைதியாரு, ஏதோ இந்த பக்கம் உரும்புற மாதிரி சத்தம் கேக்குது, என்னவா இருக்கும்? டே சிங்கம்டா, நம்ம டார்கெட்டே சிங்கத்தை வேட்டையாடுறதாண்டா. அவனே வந்து மாட்டிக்கிட்டான்டா. இவ்வளவு சீக்கிரமா வந்து மாட்டுவான்னு எதிர்பார்க்கல. இப்பவே அவன் கதையை முடிச்சிடலாம்டா. டே பிராங்க்லினே, சிங்கத்தை மட்டும் அடிச்சிட்ட, ஹண்டிங்ல நீ தான்டா ப்ரோ பிளேயரு. ஊர்ல எல்லாருக்கிட்டையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுவோம்டா, மிஸ் பண்ணிடாத, கரெக்டா அடிச்சிரு. அமைதியாரா சின்சான், பக்கத்தில் தான்டா இருக்கு, இங்க தான் சவுண்டு வருது. கரெக்டாக இந்த புதருக்குள்ளே தான் நின்றுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இது உக்காந்துக்கிட்டு இருக்கா நின்றுக்கிட்டு இருக்கான்னு ஒன்றுமே தெரியல. இந்த புதரை வேற ஆள் ஒசரத்துக்கு பெருசாக இருக்குது. எதுக்கும் நம்ம கன்னை ரெடியாக வச்சுருப்போம். ரொம்ப க்ளோஸாக தான் இருக்குது, சவுண்டு இங்கே தான் கேட்குது. பேசாமல் அந்த புதரை அப்போ என்னடா அந்த சிங்கம் திடீர்னு வந்து அட்டாக் பண்ணி நம்மளே கில் பண்ணிருச்சு. அடா போடா, சிங்கத்தை நீ வேட்டையாடுன்னு பார்த்தா அது ஒன்றை வேட்டையாடிடுச்சு. உன்னால சிங்கத்தெல்லாம் சுட முடியாதா, மான் குட்டி சுட தான் நீ லாக்கி. ஏண்டா சிங்கத்தை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதுனால கொஞ்சம் பதட்டத்தில் மாட்டிக்கிட்டேன், என்ன பண்ணுறது தெரியாமா. அதுக்குன்னு என்னையவே நீ இந்த அளவுக்கு கலாய்க்கிறியா? இர்றா இர்றா, உனக்கு என்ன அந்த சிங்கத்தை அடிச்சு காட்டினா தானே, கண்டிப்பாக நான் அந்த சிங்கத்தை சாட்சி காட்டுறேன்டா, அப்புறம் தெரியும் நான் யாருன்னு. அப்பாடா சின்சானு, நம்ம அடிச்சு போட்ட காட்டெருமை இங்கே தான்டா கிடக்குது. நான் கூட எங்கே அந்த சிங்கம் நம்மளை அடிச்சுட்டு இந்த காட்டெருமை இழுத்துட்டு போயிருக்குன்னு நினச்சேன். நல்ல வேலைடா இது சிண்டலை. டக்குன்னு செல் பண்ணிட்டு வாடா பிராங்க்லின், சிங்கம் இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம், அதை பார்த்து போட்டு தள்ளுவோம், வா வா. இங்கே பாத்தியில புல்லட்டை கரெக்டாக நெஞ்சாங்கூட்லேயே போய் அடிச்சிருக்கடா. அதான்டா பைய போல சுருண்டு விழுந்துட்டான் ஒரே அடிக்கு. இன்னைக்கு பரவாயில்லடா சின்சான், வந்ததுமே காட்டெருமை சிக்கிருச்சு. இப்போ எனக்கு பெரிய நம்பிக்கை வந்துருச்சுடா, கண்ணில் தென்படுற எல்லாத்தையும் அடிச்சு தூக்குறேன்டா இன்னைக்கு. அப்போ இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடலாம் போல இருக்க.
இது என்ன பிராங்க்லினே, ஏதோ மரக்கட்டை மாதிரி அடுக்கி வச்சிருக்கானுங்க, இதை வச்சு என்ன பண்றது? இப்போ பாரு என்னோட ராஜதந்திரத்தை, இதை வச்சு ஒரு டவர் மாதிரி செய்ய போறேன். அவ்வளோதான்டா சின்சான், டவர் கட்டியாச்சு. இப்போ இந்த டவர் மேலே ஏறி நின்றுக்கிட்டு நம்ம அனிமல்ஸ் எங்கெல்லாம் இருக்குங்கிறத ஈஸியாக பார்க்க முடியும்டா. அது மட்டும் இல்லை, அழகாக வேட்டையாடவும் முடியும். அங்கே போகிற ஒரு சிங்கம் காட்டுத்தனமாக ஓடிக்கிட்டு இருக்கு காட்டுக்குள்ள. அவன் தான்டா பிராங்க்லினே நம்மளை கடிச்சு கொதறிட்டு தெனா விட்டா கெத்தா ஓடிக்கிட்டு இருக்கான். அவனை விடவே கூடாது பிராங்க்லினே, சீக்கிரமா அவனை ஃபாலோ பண்ணி ஓடு ஓடு, அவனை எப்படியாவது நம்ம சுட்டு பிடிக்கணும். டே சிங்கம், ஓடனா மட்டும் விட்டுருமா? நீ எங்க போனாலும் உன்னை விரட்டி வந்து வேட்டையாடாம விட மாட்டோம்டா. இந்த பக்கம் தானே வந்தான், எங்க ஆளக்கானோம்? என்னடா இது, அங்க வெறும் காட்டெருமையா ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படின்னா சிங்கம் அந்த பக்கம் தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சிங்கத்தை பார்த்து தான் எல்லாம் பயந்து தெரிச்சு ஓடிட்டு இருக்கானுங்க. எங்க போயிட போறான்? இந்த பக்கம் தானே வந்தான், இங்க தான் எங்கேயாவது தண்ணி குடிச்சிட்டு இருப்பான். பிடிக்கிறேன்டா பிடிக்கிறேன், எங்கடா உக்காந்துட்டு இருக்க? அடே பிராங்க்லினே பார்த்துடா, அவன் பதுங்கிருந்து நம்மளே பிடிச்சிட போறான்டா. இந்த சிங்கமெல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி இல்லடா, ரொம்ப உஷாரா இருக்கு. பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்டா, தெரியாத்தனமா முன்ன மாதிரி போய் மாட்டிக்காத, உஷாராரு. எங்கடா போயிருப்பான்? ஆளையே காணோம், எவ்வளவு நேரம்டா தேடுறது? இந்த பக்கம் தான் நான் வந்தான், எங்க போயிருப்பான்? அடே மாட்டிக்கிட்டடா. நம்மளை கடிச்சதை மட்டும் இல்லாம இங்க வந்து நல்லா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு இருக்காரு தலைவரே. ரெஸ்டா எடுக்கிற, இதோ வரண்டா, உன்னை வந்து புடனையிலேயே போட்டு தள்ளுறோம். டே பிராங்க்லினே அங்க பாரா, காட்டெருமை ஒன்று சிங்கத்தை அடிக்க ஓடிக்கிட்டு இருக்கு. தைரியமான காட்டெருமை இருப்பான் போல இருக்கு. எங்க அப்பா என்ன வேகத்துல போறான்னு. அடே அவன் எங்கடா சண்டைக்கு போறான்? அவன் சிங்கத்தை பார்த்து பயந்து தெரிச்சு ஓடிட்டு இருக்கான்டா. ஆஹா, சிங்கம் எந்திரிச்சிட்டான்டா, உஷாராயிட்டான்டா. காட்டெருமைங்க தேவையில்லாம அங்கிட்டு இங்கிட்டு ஓடி காட்டி கொடுத்துருச்சுடா. இப்போ அவன் வேற அலர்ட் ஆயிட்டானே, திரும்பவும் படுப்பானா இல்லை திரும்பவும் ஓடுவானான்னு தெரியலையே. ஆஹா, நடக்க ஆரம்பிச்சிட்டான்டா. காட்டெருமைங்க வேற கம்முன்னு இருக்காம குறுக்க மறுக்க ஓடி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கு. டேய் கம்முன்னு தான் இருக்கலாம்டா, உங்களை நான் பிடிக்க வரலடா, சிங்கத்தை அடிக்க வந்திருக்கேன்டா. டே டே அவசரப்படாம கொஞ்சம் வெயிட் பண்றா பிராங்க்லினே, இந்த காட்டெருமையெல்லாம் நம்மளை கண்டுபிடிச்சிருச்சுடா. அதனால தான்டா இப்படி தலைதறிக்க ஓடிக்கிட்டு இருக்குங்க. இப்போ நம்மளும் அவசரப்பட்டு ஓடணும், சிங்கம் கண்டுபிடிச்சிருண்டா பிராங்க்லினே, அப்புறம் சிங்கத்தை பிடிக்கவே முடியாது. கொஞ்சம் வெயிட் பண்ணு, சொன்னா கேட்காம ஓடிக்கிட்டே இருக்கியாடா. ஏய் அங்க போறா, சிங்கம் போய்கிட்டு இருக்குடா. இதை விட்டா வேற சான்ஸே கிடைக்காது. இப்பயே வச்சு அடிச்சாதான்டா உண்டு. அது ஓடுற ஓட்டத்துக்கு நம்மளால அதை பிடிச்சி அடிக்க முடியாதா சின்சான். டே டே நம்ம கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணாதான்டா சிங்கம் எங்கேயாவது படுத்திருக்கும் போது கிட்ட போய் அட்டாக் பண்ண முடியும். லாங்கிலேருந்து அடிச்சு அதுக்கு அடிப்படலனா ஓடிருண்டா பிராங்க்லினே, மிஸ் ஆயிருண்டா, அப்புறம் சிங்கத்தை பிடிக்கவே முடியாது, அலர்ட் ஆயிரும். டேய் என்னடா அந்த சிங்கம் நம்மளை ஓவரா கடுப்பேத்திக்கிட்டு இருக்கு. ட்ராக்கை ஃபாலோ பண்ணி தான் கரெக்டாக போ. என்னடா அது? அட்டேங்கப்பா, டே இங்கே பாரா எவ்வளோ பெரிய கறி துண்டுன்னு. சிங்கம் தாண்டா கடிச்சு தின்ட்டு போட்டு போயிருக்கு. எப்பா அதான்டா நடக்க முடியாமல் நடந்துட்டு இருக்கு, ஃபுல்லாக தின்னுட்டு. அச்சச்சோ, இதை பார்த்தாலே பயமா இருக்குடா பிராங்க்லினே. இதுகிட்ட மட்டும் சிக்கணும், நம்மளும் இந்த காட்டுக்குள்ளே எங்கேயாவது கறி துண்டா தாண்டா கிடப்போம். அட கம்முனுறா, நானே சிங்கத்தை காணோம்னு கடுப்புல இருக்கேன், இவ வேற வெறுப்பேத்திட்டு இருக்கான். டேய் சின்சான், முன்னாடி ஒரு மான் நின்றுட்டு இருக்குடா. வந்ததுக்கு சிங்கம் கிடைக்கலன்னு அந்த மானாவது இருக்க, இதையாவது அடிச்சு எடுத்துட்டு போவோம். அடிச்சிட்றா அடிச்சிட்றா, சூப்பரா பிராங்க்லினே, சரியான அடிடா. அதுக்கு ஆளக்கானோம், செத்துட்டாடா போடு, ஒரு அடியில நாக்கு. வேற மாதிரி வேற மாதிரி பிராங்க்லினே, இங்க பாரு ரத்தம் சும்மா குபு குபுன்னு கொட்டி கிடக்குதுப்பா. அதான்பா ஒரு அடியில சுருண்டு விழுந்துருச்சு. அடி வாங்கினா எல்லாரும் அங்கிட்டு இங்கிட்டு ஓடி நம்மளை அலைய விடுவானுங்க.
பாடியை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போது போதுனாயிரும். இவன் மட்டும்தான்ப்பா கரெக்டாக கோஆப்ரேட் பண்ணியிருக்கான். அடிச்ச இடத்துல விழுந்து கிடக்குறான்பா. கண்ணா பாரு முறைச்சிக்கிட்டு இருக்கான் ஃப்ராங்க்லினே, கொலை வெறியில இருக்கான் போல இருக்கு. சீக்கிரமா இவன் பாடியை டிஸ்போஸ் பண்ணு, அடுத்த ஏரியாவுக்கு போவோம். டேய் இந்த மானு மொத்தமாகவே 30 கிலோ தான். ஆனால் இதுக்கு பாரா $700 கொடுக்குறானுங்க. அப்படின்னா வெயிட் முக்கியம் இல்லடா, எதை அடிக்கிறோன்றதான் முக்கியம் போல இருக்கு. மானுக்கெல்லாம் நல்லா ரேட்டு தரானுங்கடா. இதுக்கே இவ்வளோ தரானுங்கன்னா சிங்கத்தையெல்லாம் அடிச்சா நல்ல அமௌண்ட் கிடைக்கும் போல இருக்கே. டே சிங்கம், உன்னை விடவே மாட்டேன்டா. அடுத்த டார்கெட் நீ தான்டா. வாடா ஃப்ராங்க்லினே, இதுக்கப்புறம் அவனை விடவே கூடாதுடா. எங்க போனாலும் சரி அவனை விரட்டி அடிக்கணும்டா. அங்க பாடுறா, ஆத்தோரமா ஏதோ ஒன்று நின்றுக்கிட்டு இருக்கு. பார்க்க காட்டெருமை மாதிரி தான் இருக்கு. ஆமாடா, இது வேற மாதிரி காட்டெருமைடா. ஆனா பாக்குறதுக்கு அசல் நம்ம ஊர் எருமை மாதிரியே இருக்குடா. போடு, கரெக்டான அடி தலையிலே அடிச்சுட்டு நினைக்கிறேன். என்னடா தலையில அடி வாங்கினாலும் அசால்ட்டா ஓடிக்கிட்டு இருக்கு. மறுபடியும் ஷூட் பண்ணு ஃப்ராங்க்லினே, நம்ம பக்கம் தான் நேரா ஓடி வந்துட்டு இருக்கான். வர விட்டு கரெக்டா அடி ஃப்ராங்க்லினே, அப்படிதான் போடு. என்னப்பா எத்தனை அடி வாங்கினாலும் ஓடிக்கிட்டே இருக்கானுங்க. எருமைக்கெல்லாம் தோல் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும் போல இருக்கு, அதான் அடி வாங்கிட்டும் நிக்காம போய்கிட்டே இருக்கானுங்க. நல்லா 2-3 அடியை போடு. ஐயோ ஃப்ராங்க்லினே சுத்து போட்டானுங்கப்பா. எருமையெல்லாம் ஒரு கூட்டமா நம்மளை ரவுண்டு கட்டி இடிக்க பாக்குறானுங்க. பார்த்து பார்த்து இடி வாங்கிறாத, கொஞ்சம் உஷாரா தள்ளி நின்று அட்டாக் பண்ணு. என்னடா அது, இந்த காட்டெருமை கண்ணு தெரியல போல இருக்குடா. நம்ம இங்க நின்றுக்கிட்டு இருக்கோம், அது இங்கே அந்த பக்கம் போய் முட்டிட்டு இருக்கு. டேய் தம்பி, என்னதானே தேடிக்கிட்டு இருக்க, இங்க இருக்கவா, வந்து என்னை இடி பார்க்கலாம். இந்த வாங்கிக்க. யாரா இவன் இத்தனை அடி வாங்கிக்கிட்டு இன்னும் உயிரோட நடமாட்டிட்டு இருக்கான்? அங்க பாரு, இப்பதான்டா பிராங்க்லின் ஓட்டம் பிடிக்கிறான். எங்க செத்துருவோமோன்னு பயந்து ஓடிட்டு இருக்கான்டா. விடாதடா பிராங்க்லினு. அவனை போறா எதிர்த்து நிக்கிறான். யாரா பாத்திரா பயந்து ஓடுறேன்னு சொன்னீங்க, செத்தாலும் உங்களை சும்மா விட மாட்டேன்டா. சண்டை போட்டு தானே சாவணும், நம்மளே அட்டாக் பண்ண வரான்டா. டே உன்னை தாண்டா இடிக்க வந்துட்டு இருக்கான், தள்ளி போடா. அடா பாவி, வயிற்றுலேயே குத்தி கிழிச்சிட்டு போறான், அப்படி நின்றுட்டு இருக்கியாடா. நீ என்னடா அந்த எருமையை விட மோசமா நின்று அடி வாங்கிட்டு இருக்க? பாத்ரா சீக்கிரம் அந்த கதையை முடி, இல்ல உன்னை கொன்றுண்டாது. இதை விட மாட்டேன்டா இனிமேல். என்னையும் வயிற்றுல குத்திருச்சு, சாவு. அப்பாடி ஒரு வழியா செத்துருச்சுடா. என்னடா இந்த காட்டெருமை நமக்கு இப்படி ஆட்டம் காட்டிருச்சு. எப்பா பிராங்க்லினே, எனக்கு என்னமோ உனக்கு தான் ஒழுங்கா சுட தெரியலன்னு நினைக்கிறேன். தீபாவளிக்கு கொள்ளு பட்டை சுடிக்கிற மாதிரி டொப்பு டொப்புன்னு சுட்டுக்கிட்டு இருக்க. ஒழுங்காவே சுடலடா. கரெக்டாக அது நெஞ்சில் சுட்டிருந்தீங்கன்னா அப்போவே செத்துருக்கோம். அடுத்த வாட்டியாவது கரெக்டாக சூட் பண்ணுறாடே. டேய் சின்சானே, முன்னாடி போடுறா. நம்ம படுத்திருக்கிறது கூட தெரியாம ஒரு பண்டிக்குட்டி நம்ம கிட்ட வந்துகிட்டு இருக்குடா. வாடா வா, பக்கத்துல வா, உன் கதையை முடிக்கிறேன். டேய் பிராங்க்லினே, உன்னை நினைச்சா சிரிப்பு சிரிப்பா வருதுடா. உன்னை வந்து அதை அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. நீ என்னடானா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? சுட்டு தள்ளடா. அப்படி அங்க 2 பேரும் ஓடுறானுங்க பாரு, அவனுங்களையும் விடாத. சீக்கிரம் அந்த ஏரியாவை தாண்டறதுக்குள்ள போட்டு தள்ளு. மணலா தாண்டிட்டா காட்டுக்குள்ள ஓடிடுவானுங்க, சுட முடியாது பிராங்க்லினே, டக்குன்னு அடிச்சு தூக்கடா. அட கத்தாதடா, நானும் சுட்டுட்டே தான் இருக்கேன், ஓடிக்கிட்டே இருக்கானுங்க, என்ன பண்றது? ஆனா ஒரு புல்லட் கரெக்டாக அடிச்சிருக்கேன்டா. அவன் கண்டிப்பா அந்த பக்கம் தான் விழுந்து கிடப்பான். அவனை போய் எடுத்துக்கலாம். முதல்ல இவன் பாடி வித்துட்டு போயிடுவோம். இவனுங்களா பாடுறா, கும்பலா வச்சுக்கிட்டு பயங்கரமா இருக்கானுங்க. எப்பா இங்க பாடுறா, வெறும் 64 கிலோ தான், $780 தரானுங்கடா. நல்ல அமௌண்ட்டு. ஓகே, அடுத்தது அவனை போய் தேடுவோம். இந்த பக்கம் தானே ஓடனா, இந்த பக்கம் தான்டா கால் தடம் தெரியுது, இந்த பக்கம் தான் ஓடி இருக்கான். இங்க பாடுறா, நடு ரோட்ல இருந்து விழுந்து கிடக்கான்டா. நம்ம கிட்ட அடி வாங்கிட்டு இந்த ஏரியா விட்டு தப்பிச்சு போயிட முடியுமா? அடி அந்த மாதிரி. இங்க பாரு எப்படி விழுந்து கிடக்குறானு. என்னடா இது, இவனுக்கு 600 தான் கொடுக்குறானுங்க, அவனுக்கு பரவாயில்லடா 800 கொடுத்தானுங்க. சரி, வந்த வரைக்கும் லாபம் எடுத்துட்டு போவோம். எல்லாரும் மாட்டுறானுங்க, நம்ம தேடுற சிங்கத்தை மட்டும் பிடிக்கவும் முடியல.
தூரத்தில் ஒன்று நடந்து போயிட்டு இருக்கு. சிங்கம் மாட்டிக்கிட்டாட்டா நம்மாலே. இந்த வாட்டி மிஸ் பண்ணவே கூடாதா. மறுபடியும் அவனை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். இந்த வாட்டி விடக்கூடாது. அவன் லாங்கில் தான் போய்கிட்டு இருக்கான். கிட்ட போனால் ஓடிடுறான். பேசாம லாங்லேயே வச்சு அவன் கதையை முடிச்சிட வேண்டியதான். டே டே அப்படியே ஒரு செகண்ட் மட்டும் நில்றான், அவன் கதையை முடிச்சிடறான். ஐயோ, இந்த நேரம் பார்த்து புல்லட் இல்லையே. கரெக்டாக எய்ம் பண்ணி சூட் பண்ணுற நேரத்தில் ரீலோடு பண்ணிட்டு இருக்கான். டே ஓடாடா. அட ஏன்டா நீ கரெக்டாக சூட் பண்ணாமல் அப்போ தான் ரீலோடு பண்ணிக்கிட்டு இருக்க. டேய் சுட்டுட்டேன்டா. அடி வாங்கிட்டு ஓடுறானா நிற்கிறானா. டேய் விழுந்துட்டானா சின்சான், செத்துட்டான்னு நினைக்கிறேன். வாடா சீக்கிரமா போய் அவனை பார்ப்போம். எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லை. என்னது நம்பிக்கை இல்லையா? இங்க பாடுறா, செத்து மடிஞ்சு கிடக்குறான்டா. ஆனா இது பெண் சிங்கம், ஆண் சிங்கம் மாட்டல. அடுத்த வாட்டி ஆண் சிங்கத்தையும் அடிச்சு தூக்கிடலாம். அட்டேங்கப்பா, உண்மையாவே சிங்கத்தை சாச்சிட்ட. வேற மாதிரி வேற மாதிரி பிராங்க்லினே. இதைத்தான் உங்ககிட்ட ரொம்ப நேரமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு வழியா சிங்கத்தை அடிச்சாச்சு. அடுத்தது ஆண் சிங்கம் தான், அவனையும் போட்டு தள்ளணும். ஆஹா, தலையிலேயே அடிச்சிருக்க. அதான்பா ஒரு அடியில பயப்புல சுருண்டு விழுந்துருச்சு. இதுக்கு மட்டும் $1200 கொடுத்துருக்கானுங்கடா. ஆஹா, நம்ம நினைச்ச மாதிரி சிங்கத்துக்கு தான் அதிகமாக கொடுக்குறானுங்க பிராங்க்லின். இதே மாதிரி ரேரான அனிமலா பார்த்து வேட்டையாடணும், அப்பதான் நமக்கு நல்ல அமௌண்ட் கிடைக்கும். டேய் ரொம்ப நேரம் அலைஞ்சு திரிஞ்சு காலெல்லாம் வலியா இருக்குது. பேசாம வாடா, இந்த டவர் மேலே ஏறி நின்று ஏதாவது அனிமல் வருதான்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆமாம், நம்ம கிட்ட தான் அனிமல்ஸ் மாதிரி கத்தி கூப்பிட்றதுக்குன்னே ஒரு டூல்ஸ் இருக்க. இதை வச்சு ஒரு சவுண்டு கொடுப்போம், ஏதாவது வருதான்னு பார்க்கலாம். இங்கே பாரா, நம்மளை சுற்றி எவ்வளோ பெரிய காடு இருக்குன்னு. ஆனால் ஒரே ஒரு அனிமல் கூட கண்ணில் பார்க்க முடியலடா. நம்ம வரது தெரிஞ்சாலே எல்லாம் தூரமாக ஓடி போயிருதுடா. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறான். நம்ம கொடுக்குற சவுண்டை கேட்டு கண்டிப்பாக அனிமல்ஸ் எல்லாம் கிட்ட வரும். அந்த டைமில் வர வச்சு போட்டு தள்ளிடுவோம். டேய் சுற்றி சுற்றி நல்லா பாடுறா, நம்ம கொடுக்குற சவுண்டுக்கு கண்டிப்பாக எவனாவது வந்து எட்டி பார்ப்பான்டா. எங்கடா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒருத்தனையுமே காணோம். டேய் சிங்கண்டா சின்சான் மாட்டிக்கிட்டடா. இங்கே தான்டா புதருக்குள்ளே படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கான். 200 மீட்டர் தூரத்தில் தான்டா இருக்கான். விடக்கூடாதுடா அவனா, நைஸாக போய் அமைக்கிடுவோம். வா வா. அங்கிருந்து பார்க்கும்போது இங்கே தான்டா படுத்துக்கிட்டு இருந்தான். எங்கடா ஆளைய காணோம். இவன் மட்டும் எப்படிதான் நம்மளை கண்டுபிடிக்கிறான்னு தெரியலடா. டேய் சவுண்ட் இந்த பக்கம் தான்டா வருது. அப்போ அந்த புதருக்குள்ள தான்டா பதுங்கி இருக்கான்னு நினைக்கிறேன். நம்ம நடந்து போனால் சவுண்டு கேட்டு உஷாராயிருவான். அப்படியே பொறுமையா பதுங்கி போவோம். சூப்பரா பிராங்க்லினே, இப்படியே பொறுமையா போனா எந்த அனிமலாலையும் நம்மளை கண்டே பிடிக்க முடியாது. அப்படியே கிட்டா போய் தலையிலே அடிச்சு கொள்ளலாம்டா. அட்டா பாவி, இவ்வளவு பொறுமையா வந்து ஆள் எஸ்கேப் போயிட்டடா. இங்க பாத்தில்ல, அவன் படுத்திருந்த இடம் நல்லாவே தெரியுது. இங்கிருந்து ஓடிட்டான்டா அவன். எங்கடா போவானுங்க இவனுங்க, தேடி தேடி களைச்சே போச்சுடா. இந்த பக்கம் ஏதோ சவுண்டு வருது. என்ன இது, காட்டெருமை மாதிரி இருக்கு. ஆமா, டேய் இது சிகப்பு காட்டெருமைடா. அங்க பாரு, கருப்பு சிவப்பு ரெண்டுமே கலந்துருக்கு. இந்த வாட்டி இந்த சிவப்பு காட்டெருமையை போட்டு தள்ளிடலாம்டா. பிராங்க்லினே ரெட் கலருக்கு அமௌண்ட் அதிகமாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் அதை உஷாராகி போறதுக்குள்ள அடிச்சிடறா. என்னடா இது, நம்மளை பார்த்துருச்சு போல இருக்கு. தலையை சாச்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. கரெக்டாக தான் அடிச்சுன்னு நினைக்கிறேன். டேய் அது என்னடா நம்மளை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கு. எப்பா அவ்வளோ லாங்லது எப்படா கண்ணு தெரியுது? கரெக்டாக நம்ம நிற்கிற இடத்த பாக்குதுடா. எங்க ஓடுற, உன்னை கொல்லாம விட மாட்டேன். ஆஹா, புதருக்குள்ள போய் மறைஞ்சிருச்சே.
இரு இரு, பின்னாலே வந்து உன்னை போட்டு தள்ளுறேன். இங்க பாரா, ரத்தம் சிந்திருக்கு. ரத்தம் சொட்ட சொட்ட அவனால ரொம்ப தூரம் எங்கேயும் போக முடியாதுடா. இந்த ஏரியாக்குள்ளதான் எங்கேயாவது விழுந்து கிடப்பான். நல்லா பாரா சின்சான். இந்த பிளட் மார்க்கை ஃபாலோ பண்ணி போய்கிட்டேறா. இந்த பக்கம் தான் எங்கேயாவது இருப்பான், சீக்கிரம் போ. டேய் அமைதியாரு, முன்னாடி நிக்கிற மாதிரி இருக்கு. ஆமாடா அவனே தான்டா. தப்பிக்க வாடா பாக்குற, அந்த வாங்கிக்கூடா. நல்லா அடிடா சின்சான், நல்லா நெஞ்சிலே பார்த்து அடிச்சிருக்கேன். கண்டிப்பா இந்த வாட்டி உன்னால தப்பிச்சிருக்க முடியாது. இங்கே தானே ஓடுனா, எந்த பக்கம்டா போனா ஆளையே காணோம். ஆ பார்த்தாச்சுடா, இங்கே பாருடா எப்படி விழுந்து கிடக்குறானு. அட்டேங்கப்பா, போட்டே பேக் டு பேக் நல்லா மொரட்டு அனிமலா மாட்டிக்கிட்டே இருக்கு. சீக்கிரமா இதையும் சேல்ஸ் பண்ணு பிராங்க்லினே, எவ்வளோ அமௌண்ட் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஏய் இதோட வெயிட் மட்டும் 484 கிலோடா. இதுக்கு $1100 கொடுத்துருக்கானுங்கடா, நல்ல அமௌண்ட்ரா. இந்த காட்டெருமையை பாடுறா, ரெட் கலர்ல அப்படியே தக தகன்னு மின்னிக்கிட்டு இருக்கு, நெருப்பு கல் மாதிரி. இங்க பாடுறா, நடு வயிற்றுலேயே சுட்டிருக்கேன்டா. கைப்புள்ள சிக்கிட்டாடா சின்சான். ரொம்ப நேரம் கழிச்சு ஒருத்தன் சிக்கியிருக்கான், இவனை மிஸ் பண்ணக்கூடாது. அடிச்சிடலான்னு பார்த்தா என்ன சத்தம் மட்டும் தான் வந்துச்சு. ஆள் என்ன ஆனான்னு தெரியலையே. நேய் நின்று லுக்கு எடுக்கிறான்டா. போயவுல நம்மளையுமே மிரட்டி பார்க்குறான். தில்லிருந்தா கிட்ட வாடாங்கிறான்டா. போடு, இந்த வாட்டி கண்டிப்பாக அடி வாங்கி செத்துருப்பான்னு நினைக்கிறேன். எங்க ஆளை காணோம். அடே செத்துட்டான்டா. ஆஹா சின்சானு, என்னால் நம்பவே முடியலடா. சிங்கம் செத்து கிடக்கிறத பார்க்கவே எனக்கு ஆச்சரியமா இருக்குடா. நிஜமாவே சிங்கம் தானா? ஆமாடா சின்சான், சிங்கத்தை கொன்னுட்டோம் ஒரு வழியா. அட்டடடா பிராங்க்லினே, இதை பார்க்க தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இங்க பாரு, சிங்கம் அப்படியே செத்து வாயை பொளந்து போய் கிடக்குறானே. பல்ல பாரு எவ்வளோ கூர்மையா இருக்குன்னு. எதுக்கு உஷாராடுறா, நடிச்சு நம்மளை ஏமாத்தி கடிச்சிட போறான். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லடா. இங்க பாரு, ஒரு துளி அசைவு கூட இல்லை. ரத்தம் பாரு எவ்வளோ கொட்டியிருக்குன்னு. நல்லா அடிடா, நல்லா தலைக்கு நெஞ்சுக்கே பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் ஒரு அடியில பையன் இவ்வளோ சுருண்டு விழுந்துருச்சு. டேய் இவனோட வெயிட்டு பாரா, 228 கிலோ தான். அமௌண்ட்டு $1400 போடு. இவனுக்கு தாண்டா இருக்குதுல ஹையஸ்ட் அமௌண்ட்டு. ஒரே அடிடா, கழுத்தெலும்புலேயே பட்டிருக்கு. நம்மளை வந்ததுலேருந்து எவ்வளோ நேரம் அலைய விட்டான். அதுக்கெல்லாம் வச்சு செஞ்சாச்சுடா. ஒரு அடியில் அவனை அடிச்சு தூக்கி வச்சுடா. டேய் சின்சானே, எப்படியோ கஷ்டப்பட்டு சிங்கத்தை வேட்டையாடிட்டோம். ஆனால் இந்த காட்டுக்குள்ளே இருக்கிறது முதலடா. இங்கே நம்ம முதலே தான் வேட்டையாட போகிறோம். கொஞ்சம் உஷாராரு, அந்த குட்டையில இருக்கிறது காலை வச்சிடாத, முதல்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்கே போகிறான் ஒரு முதல்ல, அது பாட்டுக்கு ஹாயாக நடந்து வந்துட்டு இருக்கு. என்னடா தண்ணிக்குள்ள இருக்கும்னு நினைச்சா இது காட்டுல மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அட்டா பாவி, காட்டுக்குள்ள எப்படியாவது ஓடி தப்பிக்க முடியும். இங்க சேத்துக்குள்ள மாட்டினா தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையாடா. என்னடா உண்மையாவே முதலைகிட்ட கொண்டாந்து கோர்த்து விட்டுருக்க, எப்படா நம்ம தப்பிக்க போறோம்? டே ராசா, நீ வேட்டையாடலனாலும் பரவாயில்லடா, வாடா இப்படியே திரும்பி உசுரோடா வீட்டுக்கு போயிடுவோம். மாட்டினா இது கண்டிப்பாக கடிச்சே கொண்டுடா பிராங்க்லினே. டேய் முன்னாடி பரா முதலைக்குது. இது முதலையா? டேய் எங்கடா முதல? டேய் இது முதலைடா, கல்லுடா. ஏன்டா என்னைக்கு பயம் கட்டுற? ஏன்டா அது பார்க்க கல்லு மாதிரியா இருக்கு, முரட்டு முதல்ல தண்ணிக்குள்ள மூழ்கி இருக்கிற மாதிரியா இருக்குடா. எங்க பார்த்தாலும் முதல்ல இருக்கிற மாதிரியா இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா பிராங்க்லினே. வேணாடா இந்த விபரீத விளையாட்டு, வாடா வெளியில ஓடிடுவோம். டேய் கம்மனுரா, சிங்கத்தையே வேட்டையாடிட்டோம், அந்த முதலைக்கு போய் பயந்துக்கிற. இது வழியாக தான் நவுந்து போயிருக்கு. இங்கே பாரு, செடியெல்லாம் உடஞ்சி கிடக்குது. இங்கே தாண்டா எங்கேயாவது பக்கத்தில் படுத்துக்கிட்டு இருப்பான். நல்லா பாடுறா சின்சான், அவனை இன்னைக்கு நம்ம எப்படியாவது வேட்டையாண்டா, விட்டுறக்கூடாது. அட்டேங்கப்பா, இங்கே பாடுறா சின்சான், நடுக்காட்டுக்குள்ள அழகான ஒரு வீடு.
இந்த வீட்டை நம்ம வாங்கிக்குவோம் பேசாமல். நல்ல வேலைடா, அனிமல்ஸ் எல்லாம் வேட்டையாடி நம்ம கொஞ்சம் அமௌண்ட் சேர்த்து வச்சுருந்தோம். இந்த வீட்டை வாங்கியாச்சு. வீடு பார்க்க சூப்பராக இருக்குது. நல்லா மரக்கட்டையில் ஹைட்டாக தான் ஏற்றி கட்டிக்கிறானுங்க. முதல்ல வந்தால் கூட பிரச்சனை இல்லை, மேலே ஏறிடலாம். அதே மாதிரி ஆத்தோரமாக தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆத்துக்குட்டையில் நிறைய முதல்ல இருக்குடா சின்சான். வேணுங்கிற அளவுக்கு எல்லா முதலைகளையும் வேட்டையாடிட்டு தான் நம்ம போகணும். பரவாயில்லையே, kitchen room, hall, dining table இங்கே பாடுறா எல்லாமே சூப்பராக இருக்குடா. சோபா செட்லாம் போட்டு வச்சிருக்கானுங்க. டே பால்கனி கூட இருக்கா? செம பிராங்க்லினு. இங்கிருந்தே நம்ம முதலையே சுட்டு தள்ளலாம் போல இருக்க. அப்படியே ஜூம் பண்ணிப்பாரு, ஏதாவது வெளியில தெரிஞ்சதுன்னா தலையிலே போட்டுருவோம். ஓகே, வீடு நல்லா ஜம்முன்னு தான் இருக்கு. சரி வாடா சின்சானே, நம்ம போயிட்டு நம்ம வேலையை பார்ப்போம். இன்னும் ஒரு முதலை கூட வேட்டையாடாமல் இருக்கும். வாடா வாடா, இன்னைக்கு போய் ஒரு முதலையை வச்சு அடிச்சுட்டு வரணும். டே பிராங்க்லினே, இந்த பக்கம் தான்டா முதல்ல வர மாதிரி சத்தம் கேட்குது. கன்னை வச்சுக்கிட்டு ரெடியாரு. லெஃப்டா ரைட்டான்னு தெரியல, ஆனால் நல்லா சத்தம் கேட்குதுடா. முன்னாடி தான் வந்துகிட்டு இருக்கு. எனக்கும் கேட்குதுடா, நீ கொஞ்சம் அமைதியாரு. அங்க அப்புறா முன்னாடி வந்துகிட்டு இருக்கு. பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், இந்த பக்கம் தான் வந்துகிட்டு இருக்கு. அப்படியே உக்காந்தே போவோம். நம்மளை பார்த்துருச்சு, ஓடு. இந்த வாங்கிக்க. இந்த முதலையை பத்தியாடா நம்ம கிட்ட இருந்து தப்பிக்க பாக்குது. ஏண்டா முதல பையில சிங்கத்தையே நாங்கள் வேட்டையாடிட்டு வந்திருக்கோம், எங்ககிட்ட இருந்து நீ ஓடி தப்பிக்க வேற பாக்குறியா? விடுமா உன்னை. பத்தியில ஒரு அடியில படுக்க படுச்சுடா, அவ்வளோதான்டா, அவன் சுண்டுட்டான்டா. சூப்பர் பிராங்க்லினே, அங்க பாரு, ஒருத்தர் தண்ணியில தவி குதிச்சிட்டு இருக்கான். நம்மளை நோக்கி தான் பிராங்க்லின் வர மாதிரி தெரியுது. எதுக்கு அலாட்டாரு? ஆட்டே நம்மளை தாண்டா பார்த்து வந்துகிட்டு இருக்கான். பின்னாடி போயிடுறான் பிராங்க்லின், வந்து கடிச்சிட போறான்டா. அட்ட ஆமாடா, நம்மளை தாண்டா அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கான். இதுங்க ரெண்டு கிலோ லவ்வர்ஸ் போல இருக்குடா. அதான்டா நம்மளை கோவத்தில் கொல்றதுக்கு வந்துட்டு இருக்கு. எங்கடா ஓடுற? வாடா, கடிக்க வந்துட்டு ஏடா பயந்து ஓடிட்டு இருக்க? வா வா வா, உன் கதையும் முடிச்சு விட்ற. ரெண்டு பேரும் ஒன்னா மேலே போங்க. ரெண்டு புல்லட்டு கரெக்டாக சுட்டேன். செத்துட்டானா? செத்துட்டான்டா. தண்ணியில மிதந்துட்டு இருக்கான். போடு, வேற மாதிரிடா. வந்த உடனே ரெண்டு முதலையும் போட்டு தெளியாச்சு. ஆஹா பிராங்க்லினே, உண்மையாவே நீ இப்போதான் ஒரு ப்ரோ பிளேயராக மாறி இருக்க. கரெக்டாக சூட் பண்ணி எல்லாத்தையும் கொண்டுகிட்டு இருக்க. நான்லாம் ரொம்ப நாளாவே ப்ரோ பிளேயர் தான்டா, இடையில கொஞ்சம் டச் விட்டு போச்சு, அவ்வளோதான். டேய் சின்சானே, இந்த இடத்துல இதுக்கப்புறம் ஒருத்தரும் வரமாட்டான். துப்பாக்கி சவுண்டு கேட்டு எல்லாரும் தெரிச்சு ஓடி இருப்பானுங்க. நம்ம அப்படியே பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் பார்ப்போம். அங்கே ஏதோ ஒன்று முதல மாதிரி இருக்கு, மரக்கட்டை போல இருக்கு. இந்த பக்கம் போவோம். இந்த காட்டுக்குள்ளே கண்டிப்பாக இன்னும் நிறைய முதல்ல இருக்கும். எல்லாத்தையும் வள்ளி தள்ளிட்டு போகலாம். என்னடா இந்த பக்கம் ஏதோ திடுதிடுன்னு ஓடுற மாதிரி சவுண்டு கேக்குது. அங்கே பாரா, பன்னிங்க ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு புல்லட் அடித்தேன், பட்டுச்சா படலையான்னு தெரியலையே. எல்லாரும் ஓட்டமாக ஓடிட்டு இருக்கிறத பார்த்தா புல்லட் அடிக்கல போல இருக்க. என்னடா இந்த கன்னு கரெக்டாக தானே ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். பெரிய பெரிய சிங்கத்தை கூட அடிச்சிட்டோம், இந்த பன்னிக்குட்டி அடிக்க முடியலையா? எல்லாம் பாரு தெனாவட்டா ஓடிட்டு இருக்கு. டே இல்லைங்கடா, போய்கிட்டே இருக்கானுங்க. இது யாரா அது? கடைசியில் நரி மாதிரி ஓடிட்டு இருக்கு. போடு, இதாவது அடிபட்டு இருக்குமா? எஸ், சிக்கிருச்சுடா சின்சான். இவ்வளோ நேரம் சுட்டதுக்கு ஒரு நரியாவது கிடைச்சதே. பிராங்க்லினே, தெரியாம நான் ப்ரோ பிளேயர்னு சொல்லிட்டேன். நீ இன்னும் நூப்பு குட்டி மாதிரி தான் சுட்டுக்கிட்டு இருக்க. டா பன்னிக்குட்டி கூட்டமாக ஓடிட்டு இருக்கு, அதை ஒன்று கூட உன்னால சுட முடியலையாடா. என்னடா போடா. டே அதெல்லாம் ரொம்ப குட்டி குட்டியா இருந்ததுனால அடிப்படலடா. இங்க பாரு, நிறைய கரெக்டாக அடிச்சிருக்கேன். ஏ இது வெறும் 5 கிலோ தான்டா. நான் அமௌண்ட் பாரு, $1150. நல்ல அமௌண்ட்ரா, பல்காக கொடுத்துருக்கானுங்க. இந்த முதல்ல பாய்ஸ் எங்க போறானுங்க?
ஒருத்தனும் மாட்ட மாட்டேங்கிறான். தூரத்தில் ஒருத்தன் சிக்கிட்டான்டா. நமக்கு ஏற்ற மாதிரியே ஹாயா படுத்து காற்று வாங்கிட்டு இருக்காரு. அவர் அலேக்கா போய் தூக்கிடலாம். ஆனால் அந்த தண்ணியை பார்த்தா தான்டா ரொம்ப பயமாக இருக்குது. கால் வைக்கவே ரொம்ப பயமாக இருக்குடா. ஏதாவது முதல்ல இருந்து கடிச்சிருமோன்னு இருக்கு. முதல்ல இருந்தா இந்நேரத்துக்கு நம்ம வர சத்தத்துக்கிட்டே தெரிச்சு ஓடுவானுங்க ஃப்ராங்க்லி. நீங்கள் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். நீ தைரியமாக போ, பார்த்துக்கலாம். ஏண்டா கரைக்கு அந்த பக்கம் தானே படுத்துக்கிட்டு இருந்தான். எங்கடா ஆளை காணோம்? கரையோரமாக ஒன்றுமே இல்லை, வெறும் செடிதான் இருக்குது. என்ன காலுக்குள்ளே ஏதோ நின்ற மாதிரி இருக்குது. ஏதோ முதல்ல மேலே கால் வச்சுட்டுனா? முதல்ல இல்லைப்பா, எல்லாம் செடி தான்டா. கச கசன்னு ஒரே கஜாலா இருக்குடா. உண்மையாகவே இந்த தண்ணிக்குள்ள முதல்ல இருந்தா கூட நமக்கு தெரியாதுடா. அந்த அளவுக்கு அழுக்கா கருகும்னு இருக்கு, ஒண்ணுமே தெரியல. டேய் இதுவா அது படுத்துட்டு இருக்கிறது? மரக்கட்டையா? பார்க்க முதல்ல மாதிரியே படுத்துட்டு இருக்குடா. என்ன பிராங்க்லினே ஆளை அட்ரஸே காணோம், எங்கேயாவது ஓடிட்டானோ? அடே டேய் இங்க பாரா, உள்ளீச்சல் அடிச்சு வந்துகிட்டு இருக்கான். டேய் கொஞ்சம் மிஸ் பண்ணி தான் நம்ம காலை பிடிச்சி கடிச்சிட்டு போண்டா. அச்சோ பிராங்க்லினே, நானே பார்க்கலடா இவனை, நமக்கே சாக்கு கொடுக்குறான். விடாத விடாத, சுட்டு தள்ளு பிராங்க்லினே. தண்ணிக்குள்ள மூழ்கிட்டானா நம்மளால குறிப்பா அடிக்க முடியாது, மேலே வரும்போது அடிச்சிரு. என்னடா அவன் தண்ணிக்குள்ள இந்த ஓட்டா ஓடிக்கிட்டு இருக்கான்? குறிப்பா அடிக்கலான்னு தான் பார்க்குறேன். எங்க எய்ம் வைக்கிறதுக்குள்ள எங்கேயோ போயிடுறானே. ஆளா கனடா தப்பிச்சிட்டான் போல இருக்குடா. டேய் கேர்ஃபுல்லாக இருக்கணும்டா. தண்ணிக்குள்ளே வந்து இப்போ நமக்கே ஆட்டம் கட்டுவான்னு நினைக்கிறேன். எங்கே வரப்போறான்னு தெரியல. டேய் முதலையா எங்கடா இருக்க? அங்கே அப்பாரு குதிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த வாங்கிக்கடா. என்னது இது, செத்துட்டான் போல இருக்கு. டேய் ஆல்ரெடி நம்ம சுட்டதுலயே செத்துட்டான்டா. அங்கே பாரு, செத்து அப்படியே மிதந்து வந்துட்டு இருக்கான்டா. வாடா வா, எங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கா பிளான் பண்ண, எப்படி உன்னை போட்டு தள்ளணும்னு பாத்தியா? எங்க பாறா நிக்காம போய்கிட்டு இருக்கா. தம்பி நில்லுப்பா. மொத்தம் 108 கிலோ வெயிட்டு, அமௌண்ட்டு $570 தான். என்னடா அமௌண்ட்டு கம்மியாக கொடுத்துருக்கானுங்க. அடுத்த வாட்டி நல்லா பெரிய முதலையாக பார்த்து பிடிக்கணும்னு நினைக்கிறேன். பிராங்க்லினே முதலையெல்லாம் நமக்கு போதும். இதுக்கப்புறம் நம்ம கங்காரு அடிப்போம். கங்காரு தானே அடிக்கவே இல்லை. இந்த காட்டுக்குள்ளே நிறைய கங்காரு வரும். நம்மளோட அடுத்த டார்கெட் கங்காரு தான். கங்காரு எங்கே இருக்குன்னு மட்டும் பாரு. பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன் சின்சானே. தூரத்தில் ஒரு கங்காரு நமக்கு ஏற்ற மாதிரி அழகாக படுத்துக்கிட்டு இருக்குடா. அட்டேங்கப்பா, அப்படியே தூங்கி டயர்டில் நெட்டை எடுத்துட்டு இருக்காரா கையை காலாட்டிக்கிட்டு. அட்டடடா, நம்ம எதிர்பார்த்த மாதிரி கங்காரும் மாட்டிக்கிடுச்சு. பிராங்க்லினே அது தப்பிச்சு போறதுக்குள்ள இங்கிருந்தே ஷூட் பண்ணிடு. கிட்ட போனால் அலர்ட் ஆயிரும்டா. இதுக்கெல்லாம் ரெண்டு கால் தான். ஆனால் கங்காரு குதிரை மாதிரி நல்லா குதிச்சு குதிச்சு போகும்டா. பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இங்கிருந்து அடிச்சு தூக்கிடு. இரு இரு, கரெக்டாக பொசிஷன் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப லாங் இருக்கிறதுனால எய்ம் வைக்கிறது கஷ்டமா இருக்கு. அடிச்சிட்டேன். ஓடிருச்சா செத்துருச்சான்னு தெரியல. விழுந்து கிடக்குறா. ப்ரோ பிளேயர் அடியை பார்த்தே சின்சான், ஒரு அடியில் முடிச்சிட்டேன். ப்ரோ பிளேயர்னா இப்படி ஒரே புல்லட்டில் சுட்டு தள்ளணும். அப்போ தான் நான் ப்ரோ பிளேயர்னு ஒத்துக்குவேன். இப்போ நான் ஒத்துக்கிறேன். எங்கே பாரு பிராங்க்லினு எப்படி விழுந்து கிடக்குதுன்னு. கங்காரு என்ன பார்க்கறதுக்கு எலிக்குட்டி பெருக்காங்குட்டி மாதிரி இருக்கு. இதுவா கங்காரு? நான் கூட ரொம்ப பெருசாக இருக்குன்னு நினச்சினேப்பா. இது ரொம்ப குட்டி குட்டி எலி மாதிரி இருக்கு. இருடா ஒரு நிமிஷம், இதுக்கு அடி எங்கே விழுந்துருக்குன்னு பார்ப்போம். எக்ஸ்ரே எடுத்து பார்க்கலாம். ஆஹா, நல்லா முதுகெலும்புலேயே விழுந்துருக்குடா. ஓகே, இதையும் செல் பண்ணிடுவோம். மொத்தம் $300 கிடைச்சிருக்கு. இதுக்கு அமௌண்ட் கம்மியாக தான் கொடுக்குறானுங்க. நல்லா பெரிய சைஸ் கங்காரு அடிச்சோம்னா என்ன அமௌண்ட் அதிகமாக கிடைக்கும்னு நினைக்கிறேன்டா. அங்கே பாரு பிராங்க்லின், கங்காரு கூட்டமாக ஓடிக்கிட்டு இருக்கானுங்க. அழகா மான் மாதிரி துள்ளி குதிச்சு போயிட்டு இருக்கானுங்கப்பா. ஒருத்தராவது நில்லுங்கடா. ஒருத்தர் நமக்கு ஏற்ற மாதிரி வாட்டமாக வந்து நிற்கிறான்டா. சுட்டுட்டேன். ஆனால் என்னடா அவன் அடி வாங்கிட்டு ஓடுவான்னு பார்த்தா நம்மளை துரத்தி வந்து அடிக்கிறதுக்கு வந்துட்டு இருக்கிறான். ஆஹா பிராங்க்லினே அங்க பாரு, அவனுக்கு அடி நல்லா விழுந்துருச்சுப்பா. பத்தியில நடக்க முடியாம அப்படியே தள்ளாடிக்கிட்டு வரான்பா. விட்டா நம்மளை அடிச்சிருவான் போல இருக்கு. ஆமாடா, அடிக்க வரான்டா நம்மள.
எல்லாரும் நம்மளை பார்த்து பயந்து ஓடிட்டு இருக்கானுங்க. தலைவர் மட்டும் இது திருன்னு அடிக்க வந்துட்டு இருக்காரு. டேய் இவன் 58 கிலோ அமௌண்ட்டு மட்டும் $1000. இங்க பாரு, நட்டு வயிற்றுல நறுக்குன்னு ஒரு புல்லட் இறக்கிட்டோம். தேமா பிராங்க்லினே, அடி ஒன்று இடி மாதிரி விழுந்துட்டு இருக்கு இப்பெல்லாம். இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ, எந்த அனிமலா இருந்தாலும் ஒரே புல்லட்ல அடிச்சு தூக்கிடலாம். இடி அங்க பாடுறா, இன்னொருத்தன் வந்துகிட்டு இருக்கான். இவன் எப்படி நம்ம கிட்ட சண்டைக்கு வந்து அடிபட்டு செத்தானோ அதே மாதிரி வந்துட்டு இருக்கான்டா. அவனோட ஃப்ரெண்டு போல இருக்கு. நண்பனை அடிச்சிட்டீல உன்னை பழி வாங்காம விட மாட்டேன்னு சண்டைக்கு வந்துட்டு இருக்கான். அங்க போறா, தைரியமா வந்து நிக்கிறான். டேய் யாரா அவன் ஃபைட்டர் மாதிரி எந்திரிச்சு நிக்கிறான். அடேங்கப்போ, என்னடா அவன் வித்தையெல்லாம் காட்டிட்டு இருக்கான், உண்மையாவே சண்டை போடுறான்டா. டேய் பாக்ஸர் மாதிரி கையில குத்துறான். என்ன நடக்குது பிராங்க்லினே? இந்த கங்காரு பாக்ஸர் மாதிரி இல்ல வந்து நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. அங்க பாரு, மறுபடியும் வருதுப்பா. இது பயந்து போகல, நம்மளை துரத்தி துரத்தி அடிக்க வந்துகிட்டு இருக்கு. இங்க பாரு, ஐயோ பிராங்க்லினே, என்னடா கங்காருகிட்ட போய் உத வாங்கிட்டேடா பிராங்க்லினே, அசிங்கம். டேய் அது என்ன பண்ணுதுன்னு நான் விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்டா. இல்லைன்னா அது கதையை முடிச்சிருப்பாங்க. பாரு, ஆல்ரெடி ஒரு புல்லட் வேற அடிச்சிருக்கேன், அடிபட்டு தான் நின்றுக்கிட்டு இருக்கு. செத்துப்போ. பெரிய WW champion நினப்பு, எகிரி எகிரி அடிக்கிறாரு. ஓகே கைஸ், இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இதோட பார்ட் 1 வீடியோ நீங்க பார்க்கல அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்க. இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, செக் பண்ணி பாருங்க, அதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ நம்ம இதை படிக்கலாம். திரும்ப அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங்.